வாய் துர்நாற்றத்தை சாதாரணமா விட்டால் என்ன நடக்குது பாருங்க. கவனிக்காமல் விட்டால் போச்சு. வாய் திறந்தவுடன் துர்நாற்றம் வருவதாலேயே அருகில் உள்ளவர்களிடம் பேசுவதற்கு யோசனையாக இருக்கா? இது சுத்தமின்மையால் மட்டுமல்ல, ஹாலிடோசிஸ் எனப்படும் வாய் துர்நாற்றம் எனும் பொதுவான உடல் நல பிரச்சனை. தண்ணீர் குறைவாக குடிப்பதால் உமிழ்நீர் சுரப்பு குறைந்து பாக்டீரியா அதிகரித்து இந்த பிரச்சனை ஏற்படலாம். இதை சாதாரணமாக விடுவதால் எவ்வளவு விளைவுகள் ஏற்படுத்துது பாருங்க. இந்த பாக்டீரியாக்கள் வாயில் உணவு துகள்களோடு கலந்து துர்நாற்றத்தை உருவாக்குகின்றன. நீரிழப்பு, அதிக காஃபி, உலர்ந்த உணவுகள், புகைப்பிடித்தல் போன்றவை இதை தூண்டுகின்றன. அதாவது ஒரே வாரம் சரியாக தண்ணீர் குடிக்காமல் இருந்தால் கூட வாயின் வாசனை அதிகரித்துவிடும். பல் சுத்தம் சீராக இருப்பது ஒரு பக்கம், ஆனால் ஈறுகளில் இருக்கும் அடர்ந்த பாக்டீரியாக்கள் வாய் வாசனையின் பூரண மூலமே. சில நேரங்களில் பல்லை சுற்றி இருக்கும் மெல்லிய சதைப்பகுதி பாதிக்கப்படும் போது அது குருதி வெளியேற்றம், புண் ஆகியவற்றுடன் கூடி துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில்தான் சிலர் வாயை மூடிக்கொண்டு பேச தொடங்குவார்கள். ஆனால் அந்த சிந்தனையே தப்பானது. காரணம், அந்த தொற்று உள்ளே அதிகமாக வளர வாயை மூடிக்கொள்வது உதவாது. இடையே உள்ள இன்னொரு மறைந்த எதிரி டான்சில் கற்கள். மிகவும் பொதுவானது. ஆனால் பெரும்பாலானவர்கள் இதை அறியாமல் வாழ்கின்றனர். உணவு துகள்கள் நம் தொண்டையின் பின்பகுதியில் சிக்கிக்கொண்டு மெல்ல ஒட்டிக்கொண்டு கற்களாக மாறும். அது சிறிய அளவிலேயே இருந்தாலும் வாசனையை மிக மோசமாக உருவாக்கும். உணவின் சுவையே பாதிக்கப்படும். சிலருக்கு மூச்சு விடும்போது அந்த வாசனை தெரியும். பெரும்பாலான பெண்கள் இதை தூக்கலாக எடுத்துக்கொள்கிறார்கள். வாசனை வந்தால் ஒரு சுவாச பவுடர், ஒரு பேக்கிங் சோடா பவுடர் என எண்ணுகிறார்கள். ஆனால் இது மேலோட்ட தீர்வுகள். வாய் வாசனை என்பது உடல்நிலை காட்டும் ஒரு முக்கிய அறிகுறி. உதாரணமாக நீரிழிவு நோயாளிகளுக்கு வாயில் சத்தமில்லாமல் வாசனை வரும். ஈறுகள் மெதுவாக தளர்ந்து பல் சிதைவாக மாறும். வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் இரத்தத்துடன் கலந்து பெரிய பாதிப்பை உருவாக்கும். ஆனால் துவக்கத்தில் இது வாயில் வாசனையாக தோன்றும் என்பதே ஆச்சரியம். இல்லத்தில் உள்ள இயற்கை பொருட்கள் நம்மை காக்கும் காவலாளிகள். கிராம்பு, லவங்கப்பட்டை, தேன் போன்றவை பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை கொண்டவை. வாயில் ஒரு கிராம்பு துண்டு வைத்தாலே 10 நிமிடத்தில் வாசனை மறையும். வெதுவெதுப்பான உப்பு நீர் கொப்பளிப்பு வாயில் சூடையும் சுகாதாரத்தையும் பராமரிக்க உதவுகிறது. இதை ஒரு வழக்கமாக மாற்றினால் தினமும் வாசனை பிரச்சனையே வராது. மூக்கு வழியாக சுவாசிக்க முடியாமல் வாய் வழியாக சுவாசிக்க நேரிடும் சூழ்நிலைகளும் வாய் துர்நாற்றத்திற்கு காரணமாகின்றன. இதற்கு முக்கியமான காரணம் சைனஸ் தொற்றுக்கள், சளி அடைப்பு, இரவில் தூங்கும்போது வாய் திறந்து சுவாசிப்பது, இவை வாயை உலர வைக்கும். வாய் உலர்ந்தவுடன் பாக்டீரியா தானாகவே அழிகின்றன என உடலின் இயற்கை செயல்பாடு தடைபடுகிறது. இதுவே வாயின் வாசனையை உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. இதை வெறும் ஒரு வாசனை பிரச்சனை என்று நினைத்துவிட்டால் அது இன்னொரு நாளில் பெரிய பல் பிரச்சனையாக மாறும். சாப்பிடும் சுவை, பேசும் நம்பிக்கை, வேலை நிறைவு, உறவுகள் எல்லாம் பாதிக்கப்படும். அதற்கு பதிலாக தினசரி சிறு முயற்சிகளால் வாய் சுத்தம், நீர் குடித்தல், இயற்கை சிகிச்சைகள் மற்றும் உடல்நிலை பராமரிப்பு மூலம் நாம் வாய் துர்நாற்றத்தை ஒரு முறையே தடுக்கலாம். வாய் வாசனை என்பது நம் உடலின் ஒலி இல்லாத அலாரம் என்பதை மறந்து விடாதீர்கள்.